வணக்கம் மகளே. நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தை அடுத்த கல்யாணி பகுதியை சேர்ந்தவர் தான் சரவணன். இவருடைய மகள்தான் கோபிகா, வயது 17. இவர் நாமக்கல் நல்லிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஹோஸ்டல் இளங்கோ ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் 2ஆம் ஆண்டு கேட்ரிங் படித்து வந்திருக்கிறார். இவரை கல்லூரியின் சார்பில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இயங்கி வரும் மகேந்திரவனம் என்ற தனியார் ஹோட்டலுக்கு 3 மாத பயிற்சிக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியிலிருந்து அனுப்பியுள்ளது. அங்கு இவருடன் மேலும் 2 மாணவிகள் கோபிகாவுடன் தங்கி பயிற்சி பெற்று வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று இரவு கோபிகாவுடன் தங்கியிருந்த ஒரு மாணவி பாத்ரூமுக்கு சென்று குளித்துவிட்டு வந்திருக்கிறார். அதன் பிறகு கோபிகா சென்று குளிக்க சென்றிருக்கிறார். ஆனால் நீண்ட நேரமாகியும் கோபிகா திரும்ப வராததால் உடன் தங்கியிருந்த 2 மாணவிகளும் ஏன் இவ்வளவு நேரம் குளித்துக் கொண்டிருக்கிறாய், சீக்கிரமாக வா, சீக்கிரமாக வா என கத்திக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் நீண்ட நேரமாகியும் கோபிகாவிடமிருந்து எந்த விதமான பதிலும் வராததால் பாத்ரூம் கதவை அவர்கள் தட்டியிருக்கிறார்கள். ஆனால் அப்போது பாத்ரூம் கதவு திறந்திருக்கிறது. சரியாக கோபிகா அந்த பாத்ரூமை மூடவில்லை. உள்ளே சென்று பார்த்த மாணவிகள் கோபிகா மயங்கிய நிலையில் நிர்வாணமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக அங்கிருந்து ஒரு போர்வையை எடுத்து வந்து கோபிகாவின் உடலை மூடியிருக்கிறார்கள். அதன் பிறகு உடனடியாக சென்று அந்த ஹோட்டலில் ஊழியர்களை அழைத்து வந்து கோபிகாவை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்திருக்கிறார்கள். ஆனால் மருத்துவமனைக்கு சென்ற பிறகு கோபிகாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கோபிகா ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறியிருக்கிறார்கள். இதை கேட்டு சக மாணவிகள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக இந்த தகவல் அவருடைய பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த தகவலானது காவல்துறையினருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் அந்த மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் மாணவியான கோபிகா பயிற்சி பெற்ற ஹோட்டல் ஊழியர்கள் மற்றும் பயிற்சி பெற்ற உடன் தங்கியிருந்த மாணவிகளிடம் தீவிரமான விசாரணை நடத்தி வந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த கோபிகாவின் குடும்பத்தினரும் மற்றும் உறவினர்களும் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு விரைந்த நிலையில் பிரேத பரிசோதனை கூடம் அருகே கோபிகாவின் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் இந்த விசாரணையில் காவல்துறை நியாயமாகவும் நேர்மையாகவும் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையென்றால் உடலை பெறமாட்டோம் எனவும் தெரிவித்தனர். இதனையடுத்து நாமக்கல் டிஎஸ்பியான ஆனந்தராஜ் மற்றும் மாணவியின் குடும்பத்தினர் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி புகார் மனு அளித்தால் உடனடியாக விரைவாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிரேத பரிசோதனை செய்தால் மட்டுமே உண்மை தெரிய வரும் என்றும் தெரிவித்தார். மாணவியின் தந்தை உடனடியாக புகார் மனு அளித்த நிலையில் பிரேத பரிசோதனை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் மாணவியான கோபிகாவின் உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்தில் குவிந்து வருவதால் அங்கு தற்போது பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.